அனைவருக்கும் வணக்கம். நான் VANNAI RAVI, அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியுடைய நிறுவனர். இந்த அமைப்பு இரண்டாயிரத்தி பத்தொன்பதிலிருந்து மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. எங்களுடைய நிர்வாகிகளுடைய ஒத்துழைப்போடு, மக்களுடைய ஆதரவோடு மிக சிறந்த முறையிலே தமிழகம் முழுவதும் சென்னையிலிருந்து கன்னியாகுமரி மாவட்டம் வரை அனைத்து மாவட்டங்களிலும் நமது நிர்வாகிகள் மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இந்த அமைப்பு உருவாக்கப்பட்டதனுடைய நோக்கமே மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளையும் தேவைகளையும் நாம் பூர்த்தி செய்து கொடுப்பதே என்ற ஒரு சிறந்த நோக்கத்தோடு இந்த அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணியை உருவாக்கியிருக்கின்றோம். இதில் ஏராளமான வழக்கறிஞர்களும் பொதுமக்களும் சமூக சேவையினுடைய எண்ணம் கொண்ட அனைத்து மக்களும் இதில் இணைந்து செயலாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். ஊடகத்துறையினுடைய நண்பர்களும் மிக சிறந்த முறையிலே பங்களித்து நம்முடைய அமைப்புக்கு பங்காற்றி வருகின்றனர். ஒவ்வொரு இடங்களிலுமே பல்வேறு பிரச்சனைகள் இருக்கின்றது. மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள், சாலை வசதி, கல்வி வசதி, மருத்துவ வசதி, சுகாதாரம், மின்சாரம், குடிநீர் என்று பல்வேறு அடிப்படை தேவைகள் நமக்கு சரிவர கிடைக்கவில்லை என்ற ஒரு காரணத்தினாலே நாம் அனைத்து பகுதிகளிலும் நம்முடைய நிர்வாகிகள் மக்களிடத்திலே சென்று குறைகளை கேட்டு களையக்கூடிய ஒரு அற்புதமான செயலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே மக்களுடைய மக்களாகிய நீங்கள் நம்முடைய அமைப்புக்கு பேராதரவு கொடுத்து இவற்றில் இணைந்து செயலாற்ற வேண்டும் என்று அனைவரையும் அன்போடு அழைக்கின்றோம். நம்முடைய அமைப்பின் மூலமாக பல்வேறு சமூக சேவைகளை நாம் செய்து கொண்டு வருகின்றோம். குறிப்பாக ஏழை மாணவர்களுக்கு கல்வி வசதிகளையும் வேலை வாய்ப்புகளையும் மகளிர்களுக்கு சுயதொழில் வேலை வாய்ப்புகளையும் உருவாக்கி வருகின்றோம். அடிப்படை சட்ட பயிற்சி வகுப்புகள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. தங்களுக்கு ஏற்படக்கூடிய சட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நம்முடைய அமைப்பை அணுகி சட்ட தீர்வை நீங்கள் பெறுவதற்கு நாங்கள் உங்களுக்கு இலவசமாக செய்து தருவதற்கு தயாராக இருக்கின்றோம். எனவே உங்களுடைய பகுதியிலே நிலவக்கூடிய மக்கள் பிரச்சனையாக இருந்தாலும் சட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் முன்னின்று செயல்பட்டு உங்களுக்கு தீர்வு கொடுப்பதற்கு அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி தயாராக இருக்கின்றது. நீங்கள் அனைவரும் அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். உங்களுக்கு தேவையான அனைத்து பிரச்சனைகளையும் நம்முடைய அமைப்பின் மூலமாக சட்ட ரீதியாக தீர்வு கண்டு உங்களுக்கு உதவி செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எனவே நீங்கள் எங்களுக்கு செய்வது என்ன என்று சொன்னால், இவற்றிலே உறுப்பினராகி அமைப்பை வலுப்படுத்துவதற்கு எங்களுக்கு ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று இந்த தருணத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணுவதற்கு அகில இந்திய தகவல் மற்றும் சட்ட முன்னணி உங்களுக்கு உறுதுணையாகவும் பக்கத்துணையாகவும் இருந்து செயல்படுவோம் என்பதை இந்த நேரத்திலே உறுதி கொள்கின்றோம். ஒன்றுபடுவோம், வெற்றி பெறுவோம் என்ற வாசகத்தோடு மீண்டும் ஒரு காணொலியில் நிச்சயமாக உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.